தமிழின் அடையாளம், தமிழ்நாட்டின் அடையாளம் சேர சோழ பாண்டியர்கள். உலகாண்ட பெருமையை தமிழர்களுக்கு ஈட்டி தந்த ஒப்பில்லாத மூவேந்தர்கள். வில்லம்பு, புலி, மீன்கள் இவர்களது சிம்மாசன வரலாறு சொல்லும் சின்னங்கள். 1000 யானைகள் வந்தாலும் எதிர்த்து நிற்கும் நெஞ்சுரம். அமைதி காற்றை மக்கள் சுவாசிக்க குருதி காற்றை வீசச் செய்த வீரம். மூவேந்தர்களில் மிக முக்கியமான சோழர்கள். சோழர்களில் சிம்ம சொப்பனமாக திகழ்ந்த ராசராச சோழன். விடும் மூச்சு காற்றில் கூட சோழன் வாசமடிக்கும். அப்பேற்பட்ட சோழர்கள் இப்போது எங்கே? பொன்னியின் செல்வன் ராசராச சோழனின் உண்மையான சமாதி எது? தமிழ் மொழியை வைத்து பெருவுடையார் கோயில் கட்டப்பட்டது எப்படி? சோழர்களின் எதிரியான பாண்டியர்கள் எப்பேற்பட்டவர்கள்? சிவனுக்கும் பாண்டியர்களுக்கும் என்ன தொடர்பு? வீரம் முறுக்கேறிய ரணதீரன் கோச்சடையான் யார்? குமரிக்கண்டம் அழிந்தது எப்படி? சோழ சாம்ராஜ்யம் சரிந்தது எப்படி? சீனர்களுக்கும் ஜப்பானியர்களுக்கும் தமிழ் மீது ஏன் அவ்வளவு ஆசை? போதிதர்மர் என்ற மனிதர் கடவுளானது ஏன்? ராவணன் என்ற மன்னர் உண்மையிலேயே வாழ்ந்தாரா? சித்தர்களும் வேற்றுகிரகவாசிகளும் பேரரசர்களை சந்தித்தது உண்மையா? ஓலைச்சுவடிகள், கல்வெட்டுகள், செப்பேடுகள் சொல்லும் சேதி என்ன? இந்த 13 கேள்விகளுக்கும் விடை தேடி நாம் தஞ்சையில் தஞ்சம் புகலாம். ஆய்வுக்காக தம் வாழ்க்கையையே அர்ப்பணித்த முனைவர் தெய்வநாயகத்துடன் ஒரு நெடுந்தூர பயணம். இது தமிழின் தமிழரின் இழந்த பெருமைகளை மீட்டெடுக்கும் ஓர் அறம் சார்ந்த முயற்சி. அந்த காலகட்டத்திற்கே சென்று பயணிப்போம். பயணத்திற்கு தயாராகுங்கள். தேடல்.
நாம் சோழ தேசம் நோக்கி பிரயாணிக்க உள்ளோம்.
உலக அதிசயமா பெருவுடையார் கோயில் இன்னும் அங்கீகரிக்கப்படலை. இப்படி அங்கீகரிக்காம இருக்கிறது தான் தமிழர்களை பொறுத்த வரைக்கும் பெரிய அதிசயமா பார்க்கப்பட்டுட்டு இருக்கு. இந்த ஒரு கோயில் மட்டும் இல்லைங்க, சோழர்களோட ஆட்சி காலத்துல பல பகுதிகளிலையும் பல கோயில்கள் கட்டப்பட்டிருக்கு. ஆனா கட்டப்பட்ட கோயில்கள் ஒன்னொன்னுமே இருட்டடிப்பு செய்யப்பட்டிருக்கு. சித்தர்கள் இவங்கெல்லாம் பேரரசர்கள் வாழ்ந்ததுக்கு முன்னாடியிலிருந்து வாழ்ந்துகிட்டு இருந்தவங்களா கருதப்படுறவங்க. அப்பேற்பட்ட இந்த சித்தர்கள் பேரரசர்கள் காலத்திலையும் வாழ்ந்திருப்பாங்களா? அப்படி வாழ்ந்திருந்தாங்கன்னா அது சம்பந்தமான ஏதாவது சான்று இப்போ வரைக்கும் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கா? அந்த கண்டுபிடிப்புகளை அந்த பேரரசர்களே நிகழ்த்தி இருப்பாங்களா? ஒரு கேள்விக்கு விடதடி போனா இவ்வளோ கேள்விகள் துணை கேள்விகளை முளைச்சிக்கிட்டே இருக்கு.
நிறைய இருக்குது.
இப்போ வந்து காடவர்கோன் கோப்பெருஞ்சிங்கன் தான் கடைசி அரசனாகிய அந்த மூன்றாம் குலோத்துங்கனுடைய காலத்துக்கு பிறகு சோழர்களுக்கு எதிரியாக இருந்து அந்த ராஜேந்திர சோழனை சிறையகப்படுத்தி அங்கே கொண்டுக்கிட்டு போய் வைத்திருக்கிறான். ஒரு மலையகத்தில் ஒரு பாழியில் வந்து சிறை வச்சிருக்கான். எங்கே? விழுப்புரத்துக்கு பக்கத்தாப்பில் சேந்தமங்கலம் சிறைச்சாலையிலையும் வச்சுருந்துருக்கான். அதே போல் இங்கே கொடும்பாளூர் வேளிர்கள் இருக்காங்க, இங்கே திருநாங்கூர் வேளிர்கள் இருக்காங்க. எவ்வளவு பேர் சிற்றரசர்கள், அதிகமான்கள் இருக்காங்க, கட்டி முதலிகள் இருக்கிறாங்க. அங்கே பார்த்திவேந்திராதிவர்மனுக்கு இப்போ முன்னாடி வந்து நீங்கள் பழுவேட்டரையர்கள் பார்க்குறீங்க, சம்புவராயர்கள் பார்க்குறீங்க இல்லையா? அதுபோல் சிற்றரசர்கள் என்பவர்கள் நிறைய இருக்கிறாங்க. அவர்களை பற்றிய வரலாறும் நிறைய, அதை பற்றியும் வந்து நூல்கள் வெளிவந்திருக்கு, முழுமையாக வரல. பேரரசர்கள் வாழ்க்கையில் சித்தர்களை அடிப்படையாக கொண்டு வாழக்கூடிய வாழ்வியல் முறை என்பது தமிழகத்தில் வந்து தொன்று தொட்டு இருந்து வரக்கூடிய ஒரு மரபு. அதில் பேரரசன் ராசராசனுடைய காலத்தில் கருவூர் தேவர் இருந்ததாக சில ஆவண குறிப்பு இல்லை என்றாலும் திருவிசைப்பா போன்ற அந்த இலக்கிய குறிப்புகளை கொண்டு நாம் சொல்லுகிறோம். அல்லது அது அதே காலத்தில் போகர் சித்தர் என்பவரை நாம் அடையாளம் கண்டிருக்கிறோம். அவருடைய அந்த படைப்புகள் என்பதில் எப்படி பழனி ஆண்டவர், அங்கே பூம்பாறை குழந்தை வேலர், அந்த திரு உருவங்களெல்லாம் நவபாஷாணம் தசபாஷாணம் என்கின்ற அந்த மருத்துவ கலவைகளை ஒருங்கிணைத்த நிலையில் உருவாக்கம் பெற்று மக்கள் நலப்பணிக்கு உரித்தாக்கப்பட்டிருக்கிறது என்று சொல்வார்கள். அது குறித்து நான் ஒரு தனி நூல் போட்டிருக்கேன். கருவூர் தேவரை பற்றி ஒரு தனி நூல் போட்டிருக்கேன். என்னுடைய சித்தர் சிந்தனைகள் என்ற முதல் நூல், அதுதான் 1970களில் நான் வெளியிட்ட நூல். அந்த நூல்களில் 18 சித்தர்களை பற்றி என்னுடைய தேடுதல் அந்த வயசில் இருந்துச்சு. தமிழ்நாடு முழுக்க பயணித்து அவர்களை பற்றிய வரலாறு தொகுத்து நான் போட்டேன். அவர்கள் தத்துவத்தின் வேறுபாடுகளையும் நான் விளக்கி இருக்கிறேன். மட்டுமல்ல, போக சித்தரை பற்றி அண்மை காலத்தில் நான் ஒரு வெளியீடு அவருடைய திரு உருவத்தையே சிற்பத்திலேயும் ஓவியத்திலேயும் கண்டுகாட்டி அவருடைய அந்த நடைமுறை வாழ்க்கை எப்படி தஞ்சையிலே அமைந்தது என்பதையும் நாம் ஒரு வரலாறாக கருதத்தக்க நிலையிலே சான்றுகளை காட்டி நான் நிறுவியிருக்கிறேன்.
கர்நாடகாவில் பழங்கால சோழர் கட்டிய கோயில் இருக்கு. இது எத்தனை பேருக்கு தெரியும்? கிட்டத்தட்ட 949 ஆண்டுகளுக்கு முன்னாடி கட்டப்பட்டதுதான் இந்த கோயில். ராசராச சோழனோட பேரனும் ராசேந்திர சோழனோட மகனுமான ஸ்ரீ உடையார் ராசாத்தி ராசதேவர் இவரு தன்னோட அப்பா ராசேந்திர சோழனோட நினைவா கட்டினதுதான் இந்த கோயில். ராசேந்திர சோழபுரம் அப்படின்ற நகரமே இங்க கட்டமைக்கப்பட்டிருக்கு.
இங்க இருக்கிற கோயில் தான் ராசேந்திர சோழீஸ்வரம். இது தும்கூர் மாவட்டம் குனிக்கல் அருகில் அமைஞ்சிருக்கு. அதாவது குனிக்கல்ல இருந்து 5 கிலோமீட்டர் வரைக்கும் நீங்க பயணிச்சீங்கன்னா இந்த கோயில் அடைஞ்சிடலாம். mahabharatam, Ramayanam இந்த ரெண்டு கதைகளையும் கதை மட்டும்தான்பா அப்படின்னு சொல்றவங்களும் இருக்காங்க. உண்மையிலேயே நடந்தது இதெல்லாம் ஆதாரங்கள் நிறைய இருக்கு, அதை தான் கதையா கொடுத்துருக்காங்கன்னு நம்புறவங்களும் இருக்காங்க. ஆனா இதுல உண்மை என்னன்றது விரிவான ஆய்வின் மூலமா மட்டும்தான் வெட்ட வெளிச்சமாகும். ஒருவேளை உண்மையா இருந்திருந்துச்சுன்னா, குறிப்பா ராமாயணம், ராவணன் அப்படின்ற அந்த கம்பீரமான கேரக்டர் இருக்கு பாருங்க, அவர் உண்மையிலேயே வாழ்ந்த அரசரா இருந்திருப்பாரா?
இது ரெண்டு கேள்வியை இணைச்சி ஒன்றா கேட்குறீங்க. நீங்கள் வந்து குருக்ஷேத்ராவில் நான் வந்து 1980ல் ஒரு குருக்ஷேத்ரா பல்கலைக்கழகத்தில் மொழியியல் படிக்கிறதுக்காக போன பொழுது நான் அந்த குருக்ஷேத்திர போர் நடந்த பகுதிகளிலெல்லாம் ஆய்வுகளை செய்தேன். அவ்வளவு பரந்துபட்ட ஒரு நிலப்பகுதியும் நீர்ப்பரப்பும் அங்கே இருக்கிறத கண்டறிந்து அது ஒரு போர்க்களம் நடந்த இடமாக நான் கருதினேன். அங்கே இருந்த மக்களை நான் ஊன்றி கவனிக்கின்ற பொழுது அவர்களுடைய வாழ்வியல், அவர்களுடைய தோற்றம், அவர்களுடைய இயங்கு முறைகள் யாவுமே மகாபாரதத்தில் குறிக்கக்கூடிய அதே கால அந்த வருணனை, அந்த விளக்கங்களுக்கு ஏற்ப இன்றளவும் மாறாமல் இருப்பதை 80களிலே நான் கண்டேன். எனவே குருட்சேத்திரம், ராமாயணம் போன்ற அந்த பகுதிகள் இன்றைக்கும் தொல்லியல் சுவடுகளையும் கொண்டிருக்கு. அங்கங்கே நம்பிக்கைகள் கோடானு கோடி ஆண்டுகளாக, பல லட்சம் ஆண்டுகளாக கோடானு கோடி மக்களால் நம்பப்பட்டு வருகிறது. ஒரு நம்பிக்கைக்கு இடம் அளிக்கக்கூடிய ஒரு உண்மையை ஒரு பொய்யாக கருதுவதற்கு இடமில்லை. அந்த உண்மையில் சில கலப்புகள் இருக்கலாம், அது கற்பனை கலந்த கலப்பாக இருக்கலாம். ஆனால் வரலாற்று உண்மை என்ற அடிப்படை மெய்மை இருக்கிறதே, அந்த கோர் ஃபார்ம், அது நம்பகத்தன்மை வாய்ந்தது என்பதில் எனக்கு நம்பிக்கை இருக்கிறது. ராவணன் வாழ்ந்தானா என்பதனை இலங்கை மக்கள் உறுதி செய்கிறார்கள், வாழ்ந்தான் என்று. அதற்குரிய சான்றாக சிக்கிரியா என்கின்ற அந்த சிங்கமலையை காட்டுகிறார்கள். அந்த சிங்கமலை ஒரு 2000 சொச்சம் படிகளை கொண்டிருக்கிறது. அது மேலே ஏறி போய் பார்த்தோம்னாக்கா பெரும் கூட்டமாக இருக்கிறது. மேலே சில கட்டுமானங்கள் 3 தள நிலைகளில் அடுக்கு நிலையில் இருக்குது, ஒன்றின் கீழ் ஒன்றாக. மூன்றுலேயுமே அங்கே மேலே பார்த்தீங்கன்னாக்கா ஒரு விமானம் இறங்கு தளமாக்கிய ஹெலிபேடு என்று நம்ம சொல்கிறோமே, அந்த ஹெலிபேடு மாதிரியே இருக்குது. இன்னொரு பகுதி மாளிகையாக இருக்குது. இன்னொரு பக்கம் நீராட்டத்திற்குரிய ஒரு பெரிய மலை மேலே ஒரு பெரிய நீராட்டு குளம் ஒன்று இருக்குது, பெரிய நீராழி அது இருக்குது. அங்கே நிறைய சிறு சிறு மாளிகைகள் இருக்கின்றன. அந்த மாளிகைகளின் கட்டமைப்பை பார்க்கின்ற பொழுது வசதியானவர்கள் அல்லது அரசர்கள் தங்கியிருந்து வாழ்ந்திருப்பார்கள் என்று சொல்ல முடிகிறது. ஆனால் அதிலே ராவணன் வாழ்ந்தான் என்று சொல்வதற்கான கல்வெட்டு சான்றுகள் நமக்கு கிடைக்கல. ஆனால் ஒரு நம்பிக்கை இருக்கிறது. அன்று தொட்டு இன்று வரையிலே ராமாயண பதிவுகளில் மிகப்பழைய பதிவுகளில் கூட அவன் இலங்கையின் அரசன், அவன் சீதையை தன்னுடைய இருக்கைக்கு கடத்தி சென்று விட்டான் என்ற குறிப்பு இருக்கிறது. அவனை தேடி ராமர் சென்றார். அவர் ராமேஸ்வரம் சென்று அங்கே வானரர்களின் துணையோடு ஒரு பாலம், சேது பாலம் என்பதை அமைத்து, ராமர் சேது என்று அமைத்து, அதன் வழியாக நடந்து சென்று கடந்து சென்று ராவணனை கண்டறிந்து அவனோடு போரிட்டு வென்று சீதையை மீட்டு கொண்டு வந்தார் என்ற அந்த பதிவினை அப்படியே மறுப்பதற்கு இல்லை. அங்குள்ள உண்மைகளையும் இணைத்து பார்த்து சொல்ல வேண்டும். மேலாக பேராசிரியர் சங்காலியா போன்ற மிகப்பெரிய தொல்பொருள் ஆய்வறிஞர்கள் நம்முடைய தமிழகத்தை மட்டுமல்ல இந்தியர்களையே அணிபெறச் செய்த ஒரு பெரிய தொல்லியல் வல்லுனர், அவர் அகழாய்வுகளின் வாயிலாக அந்த மகாபாரத கதையும் இராமாயண கதையும் வரலாற்று உண்மைகளை கொண்டிருக்கக்கூடிய நிகழ்ந்தவை, அன்று வாழ்ந்த மக்களால் நிகழ்த்த பெற்ற நிகழ்வுகளை கொண்டவை என்று உறுதி செய்திருக்கிறார். எனவே எல்லாவற்றையும் ஒரு சேர பார்க்கின்ற பொழுது mahabharatam, Ramayanam என்ற இந்திய இதிகாசங்கள் வரலாற்று உண்மைகளை கொண்ட கற்பனை புனைவுகள் என்று நாம் கருத முடியும். வரலாற்று அடிப்படைகளை மறுக்க முடியாது. அதன் மீதாக இலக்கிய புனைவுகள் இருக்கின்றன. அது அந்த காவியன் அல்லது படைப்பாளியினுடைய கற்பனை திறத்தை பொறுத்தது. ஆனால் வரலாற்று உண்மைகளை நாம் மறுக்க முடியாது. அது இந்த இந்திய பெருமைக்கு, இந்திய மண்ணின் பெருமைக்கு, மக்களின் பெருமைக்கு உரிய வாழ்வியல் சுவடுகள். அதுவும் பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னர் வாழ்ந்த இந்திய மக்கள் அல்லது வடபுலத்திலே வாழ்ந்து தென்னகமும் போந்து எல்லா நிலப்பரப்பும் கலை பண்பாடுகளால் ஒருங்கிணைக்கப்பட்ட ஒரு காலச்சூழலில் எழுப்ப பெற்றவை என்பதை நாம் மறுக்கலாகாது, மறக்கலாகாது. எனவே அதனுடைய அந்த வரலாற்று உண்மைகளை எல்லாம் இணைத்து பார்க்க வேண்டும் என்று நான் வேண்டிக் கொள்ளுகிறேன். அதுபோன்ற ஆய்வுகளை கொண்டால்தான் இந்திய மரபுகள் உலகறிய செய்யப்படக்கூடிய தகுதி வாய்ந்தவை என்பதை நாம் உறுதியாக்கம் செய்ய முடியும்.
இலங்கையில இருக்கிற எடகடே கிராமம் கிட்டத்தட்ட 1009 ஆண்டுகளுக்கு முன்னாடி ராசராச சோழனால ஒரு கோயில் இங்க கட்டப்பட்டிருக்கு. அதுதான் உத்தம சோழீஸ்வரம் உடைய மகாதேவர் கோயில். இந்த ரெண்டு கோயில்களும் உதாரணங்கள் மட்டும்தான். இது மாதிரி சோழர் காலத்துல கட்டப்பட்ட பல கோயில்கள் இருட்டடிப்பு செய்யப்பட்டிருக்கு. சோழர்களோட முக்கிய பகுதியான தஞ்சை இருக்கு, அங்கேயே நிறைய கோயில்கள் இருக்குங்க. அதை எல்லாத்த விடவும் நாம எல்லாம் பெருசா எதிர்பார்க்கிறது பெருவுடையார் கோயிலை மட்டும்தான். இந்த படைப்பை கொண்டாடலாம், தப்பில்லை. ஆனா மற்ற சிறு படைப்புகளையும் நாம தேடி போகணும்னு சொல்ற அவ்வளவுதான். ஏலியன்கள் ஒரு சில மேற்குலக நாடுகளோட டிவி சேனல்ஸை பார்த்துருப்பீங்க, நிறைய டாக்குமெண்ட்ரிஸை தொகுத்து வழங்கிக்கிட்டே இருப்பாங்க. இது போல தமிழ்நாட்டில் இருக்கிற நிறைய கோயில்களில் ஏலியன்ஸோட டச் இருக்கு, ஏலியன்ஸோட உதவியால ஒரு சில பேரரசர்கள் லாபம் அடைஞ்சிருக்காங்க, அது இதுன்னு பல விஷயங்களை சொல்லியிருக்காங்க. இதை நாம துளிய உண்மை இல்லை அப்படின்னு முழுமையா ஒதுக்கிடவும் முடியாது, ஆமாம்பா உண்மையா இருக்குன்னு அப்படியே நம்பிடவும் முடியாது.
எனக்கு ஏலியன் இருப்பதாக ஒரு நம்பிக்கை இருக்கிறதோ இல்லையோ, சில செய்திகள் நம்பத்தகுந்தவையாக இருக்கின்றன. நான் கேள்விப்படுகின்ற சில செய்திகள் முழுக்க முழுக்க அதன் மீதாக எனக்கு வெறியான ஒரு நம்பிக்கை இல்லை. இரண்டாவது, அவர்கள் சொல்லக்கூடிய நிலையிலே ஏலியன்கள் தரைக்கு வந்து, அதாவது உலகத்திற்கு வந்து மக்களோடு அல்லது மக்களில் இரண்டர அல்லது மக்களிலிருந்து விலகி அவர்கள் வாழ்ந்து பல படைப்புகளை படைத்து சென்றிருக்கிறார்கள் என்றெல்லாம் சொல்லுவது மேலை நாட்டு அறிஞர்கள் சொல்லுகிறார்கள் என்ற ஒரு காரணத்தினால் உடனடியாக நாம் ஏற்க வேண்டிய அவசியமில்லை. இன்றைக்கு நாம் அந்த டாகிட்டி தீவுகளிலே இருக்கக்கூடிய ஒரு தலை மட்டும் மார்பளவு புதை உண்டு இருந்த அந்த பெரிய மனித வடிவங்களை மட்டும் ஏலியன்கள் கொண்டு வந்து இங்கே வைத்து சென்றதாக நமக்கு செய்திகள் இதுவரையிலே மேலை நாட்டு அறிஞர்கள் சொன்னார்கள். ஆனால் இப்பொழுது ஒவ்வொரு சிலையும் பூமிக்கு கீழே 20 அடி அளவிற்கு புதையுண்டு இருக்கிறதை அகழாய்வுகளின் வாயிலாக கண்டறிந்திருக்கிறோம். எனவே இது அந்த காலத்து தசை திறன் மிக்க வலிவு மிக்க மனித முயற்சிகளிலே தான் உருவாக்கம் பெற்று அவை நடப்பட்டிருக்க வேண்டும். அக்காலத்திய மனிதர்களுடைய உடல் ஆற்றல் என்பது, உடல் வலிமை என்பது அளவற்ற ஒன்றாக இருந்திருக்கிறது. அதிலே ஒரு கூட்டு முயற்சியாக ஒருவருக்கு பதிலாக ஒரு பதின்மர் இணைந்து செயல்பட்டால் அது சாத்தியக்கூறு உடையது என்பதனை நாம் உணர முடிகிறது. மட்டுமல்ல, தஞ்சை பெரிய கோயில் போன்ற கட்டுமானங்களை உற்று நோக்குகின்ற பொழுது ஏறத்தாழ 40 அடி உயரமும் 4 அடி தடிமனும் கொண்டிருக்கக்கூடிய கல் பாலங்களை, கடுமையான கல் பாலங்கள், இன்றளவும் ஒரு சிறிது கூட வெடிப்போ அல்லது வேறு விதமான குற்றங்களோ பொருந்தாத நிலைபெற்று தன்மையோடு கூடிய கல் பாலங்களை எப்படி நிமிர்த்தி வைத்தார்கள்? எப்படி 100 கிலோமீட்டர் தொலைவிலிருந்து அதனை எடுத்து வந்து தஞ்சை பெரிய கோயில் கட்டுமானத்திற்கு ஆக்கம் செய்தார்கள்? மனித முயற்சியினால் தானே. அன்றைக்கு கிரேன் கிடையாது, அன்னைக்கு ட்ரக்கு கிடையாது, அன்னைக்கு தேவையான எந்திரங்கள் கிடையாது. அப்படியே இருந்துச்சுன்னா மூங்கில் கழி, மனித முயற்சி. ஒரு சில விலங்குகள் வேண்டுமானால் பயன் கொள்ளப்பட்டிருக்கலாம். எடுத்து நிமித்தி வச்சிருக்கானே. இன்றைக்கு கிரேன் வச்சுக்கிட்டு செய்ய முடியாததை அன்றைக்கு மனித முயற்சி செய்தது என்றால் உடல் ஆற்றல் இருந்தது, அந்த முயற்சி இருந்தது, முயற்சிக்கு உரிய திட்டமிடல் தெளிவாக இருந்தது.
எனவே அவர்களால் சாதிக்க முடிந்தது. இதனை சாதித்தவர்கள் அதனை சாதித்திருக்க மாட்டார்களா? அதுலேயும் எண்ணிக்கை குறைந்த எண்ணிக்கை, ஒரு 10 பேர், ஒரு 5 பேர், 4 பேர், அடிப்படையில் 4 பேர் கூடிட்டாலே எதையும் சாதிக்க முடியும். அதுக்கு தான் அந்த 4 பேரை நாம் தேடிக்கொண்டிருந்தோம். 4 பேர் வேணாமா அப்படிங்கிறத ஒரு அடிப்படை சொலவடையாக நாம் பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம் இன்றளவும். 4 பேர்களினுடைய பங்களிப்பு வியக்கத்தக்க காரியங்களை செய்து தரும்.
ராசராச சோழன் சிவனுக்கு முக்கியத்துவம் கொடுத்திருக்கார்ல, அதை விட ஒரு படி மேல நீர் மேலாண்மைக்கும் கொடுத்திருக்காரு. அதாவது ஏரிகளை பராமரிக்கிறவங்களோட பாதங்களை என்னோட தலை மேல வச்சு வணங்குவேன் அப்படின்னு சொன்னது ராசராச சோழன். இந்த மாதிரி வார்த்தைகள் எவ்வளோ பேரரசர்கள் வாயிலிருந்து வரும். ஆனா நம்ம ராசராச சோழனோட இதழ்கள்ல இருந்து உதிர்ந்த வார்த்தைகள் தான் இந்த பொன்னான வார்த்தைகள். இதனாலதான் ராசராசன் என்றென்றுமே போற்றுதலுக்கு உரிய பேரரசர். ஒரு சிலர் நினைச்சுக்கிட்டு இருக்கிறது நமக்கு தமிழை பத்தியும் தமிழர்களை பத்தியும் இவ்வளோ தெரியும்ட்டு. ஆனா இவ்வளவுதான், கற்றது கைமண் அளவுன்னுவாங்கள, அந்த ஒரு உண்மை எங்களுக்கு இந்த டாக்குமெண்ட்ரியை முழுசா எடுத்து முடிச்சதுக்கு அப்புறம் தான் புரிஞ்சுது. அடுத்த தலைமுறைக்கும் உண்மையை கடத்திட்டு போகணுன்றதுக்காக தான் இந்த அயராத முயற்சியை நாங்கள் எடுத்திருந்தோம். எங்களோட பயணம் இந்த தஞ்சை மண்ணோடு நிற்காது, தேடல் தொடரும்.